வணக்கம் அக்கா. இன்றைக்கி சாளை மீன் அவியல் பார்க்கலாம். அதுக்கு மசாலா எப்படி அரைக்கணும்னு பார்ப்போம். தேங்காய் எடுத்துடுங்க. அது கூட வந்து பச்சை மிளகு, கொஞ்சம் நல்ல மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு தேவையுள்ளவே ஓமம் சேர்த்துடுங்க. அவியல்னால நான் சேர்க்கலை. அரைச்சி எடுத்துடுங்க. நம்ம வந்து மரக்கறி கூட்டுக்கா அரைப்போம் பார்த்தீங்களா, அவியலுக்கெல்லாம் திரு திருன்னு அப்படியே அவிச்சு அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த சாளை மீனை வந்து மூணு துண்டாக வெட்டி போடணும் பார்த்துடுங்க. அது ஏன் வெட்டி போடியானாக்கி அவியல் பற்றியால அதனால இல்லது அது முழுசாக கிடந்தனாக்கி அது கரெக்டாக வராது. அதனால அதை மூணு துண்டாக வெட்டி போட்டுறணும். இவ்வளோ சாளையும் எங்கள் ஊரில் வந்து ஐம்பது ரூபா பார்த்துடுங்க. இப்போ சாளை கொஞ்சம் மலிவு, அதனால் இப்படி கிடச்சி, இல்லது இது ஒன்றும் கிட்டாது இப்படி. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பற்றியெல்லாம் அந்த சாளை கூட ரெண்டு பச்சை மிளகு, உள்ளி, சின்ன உள்ளியாக இருந்தால் நல்லா இருக்கும். நான் பெரிய உள்ளி தான் போட்டிருக்கேன் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலையை போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவு புளி புளி தண்ணியை ஊற்றிடுங்க. வேறு தண்ணி சேர்க்க வேண்டாம் இதுக்கு. அது கூட உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் வத்தல் பொடியும் சேர்த்துருங்க. நான் கலர் கேண்டி போட்டிருக்கேன் பார்த்துடுங்க. போட்டு விரவி எடுத்துட்டீங்கன்னா போதும். அப்பவுமே நீங்கள் உப்பு பார்த்துட்டீங்கன்னாக்கி இடையில உப்பு குறவுன்னு போட்டு கிண்டிட்டு கிடக்கண்டாம், மீனெல்லாம் பொடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே அதை மூடி வச்சுருங்க. நம்ம புளி தண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து அது நல்லா வெந்துடும் பார்த்துடுங்க. தண்ணியெல்லாம் வற்றி வரும். முடிஞ்ச அளவு கரண்டியை போட்டு கிண்டாதுங்க ஃபஸ்ட் டைம் பண்ணிவேலாம். ஏன்னா இது பொடிஞ்சு போயிடும் பார்த்துடுங்க. அந்த மீனை முள்ளெல்லாம் தனித்தனியாக வந்துட்டுனாக்கா அடுத்து சாப்பிட முடியாது. அதனால் கரண்டி வச்சு முடிஞ்ச அளவு கிண்டாதுங்க. அப்படி பண்ணணும் அப்படின்னு உள்ளவங்க வந்து அந்த கறி துணியை வச்சு அந்த சட்டியை தூக்கி வந்து ரெண்டு லாவு லாவி விட்டுருங்க. அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்படி இதை மாதிரி பண்ணி விட்டுருங்க மக்கா. வேறு வந்து கரண்டி யூஸ் பண்ணாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி தண்ணி வந்து அப்படியே வத்திரும். வத்துச்சுலேயே உங்களுக்கு தெரியும், மணமும் நல்லா இருக்கும் பார்த்துருங்க, டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தாளித்து நார்மலாக நம்ம தாளிக்கிறது போல் தாளித்து ஊற்றி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி எடுத்துட வேண்டியதாக ரெடி ஆயிரும் பார்த்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.